Ambikapathy Amaravathi, Laila Majnu, Romeo Juliet என்ற காதல் வரிசையில் வரும் பிருத்திவிராஜ் சௌஹான் சம்யுக்தா காதல் கதையை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? வாருங்கள் பார்க்கலாம்.
நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.
பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் டெல்லிக்கு அருகில் உள்ள கன்னோசி என்ற நிலப்பரப்பை ராஜபுத்திர மன்னர் ஜெயச்சந்திர ரத்தோர் என்பவர் ஆட்சி செய்து வந்தார். அவரது மகள் பெயர் சம்யுக்தா. சம்யுக்தா காண்பவர் வியக்கும் வண்ணம் ஒரு அழகு திருமகளாகவும் தந்தை ஜெயச்சந்திர ரத்தோர் அன்புக்கு பாத்திரமான செல்ல திருமகளாகவும் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு தன்னுடைய திருவுருவத்தை ஓவியமாக வடித்து பார்க்க வேண்டும் என்ற ஆசை வந்தது. இதை தன் அன்பு தந்தையிடம் கூறினாள். அவரும் அவரது ஆசையை நிறைவேற்றும் வண்ணம் ஒரு சிறந்த ஓவியரை வரவழைத்து அரண்மனைக்கு கூட்டி வந்தார். அவருக்கு சம்யுக்தாவின் முகம் கண்ணாடி வழியாக காட்டப்பட்டது. ஓவியரும் வரைய ஆரம்பித்தார். அவர் வரைய வரைய தன்னுடைய ஓவியம் அழகாக வருமோ, அந்த அளவுக்கு இந்த ஓவியருக்கு திறமை இருக்குமோ என்றெல்லாம் சந்தேகம் வர அவள் அந்த ஓவியரிடம், உண்மையிலேயே நன்றாக ஓவியம் வரைய வருமா? இதுவரை எத்தனை பேரை வரைந்திருக்கிறீர்கள் என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தாள். இந்த இளவரசிக்கு நம்முடைய திறமையின் மேல் சந்தேகம் வந்திருக்கிறது. அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது நம்முடைய முதல் கடமை என்று நினைத்து இதுவரை தான் வரைந்த ஓவியங்களை எல்லாம் அரண்மனை பணிப்பெண்ணிடம் கொடுத்து, இதை உங்கள் இளவரசியிடம் காட்டுங்கள், இதெல்லாம் நான் வரைந்த ஓவியங்கள்தான், இதை பார்த்துவிட்டு உங்கள் இளவரசிக்கு என் திறமையின் மீது நம்பிக்கை இருந்தால் நான் மேற்கொண்டு வரைய ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லி பணிப்பெண்ணிடம்
ஓவியங்களை கொடுத்து அனுப்பினார்.
சம்யுக்தா அவைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருந்தாள். அதில் ஒரு இளைஞனின் ஓவியம் அவளை மிகவும் கவர்ந்தது. இது நிஜமான மனிதரின் ஓவியமா அல்லது நீங்கள் உங்கள் கற்பனையில் வரைந்ததா என்று ஓவியரை கேட்டாள். இது உண்மையாகவே ஒரு ராஜபுத்திர அரசரின் ஓவியம்தான். அவர்தான் வீரமிக்க இளமையிலேயே அரியணையை ஏற்ற அசிகார் கோட்டையை ஆண்டு வரும் பிருத்திவிராஜ் சௌகான் என்று கூறினார். அந்த பெயரை கேட்டதும் சமந்தா நிலை குலைந்து போனாள். ஓவியத்தைக் கண்டு அந்த இளைஞன் மேல் காதல் கொண்ட சமந்தா அவன் பெயரை கேட்டு கலவரமடைந்தாள். ஏனெனில் அவள் தந்தைக்கும் பிருத்திவிராஜ் சௌகானுக்கும் இடையே பகை இருந்தது. இந்த உலகில் என்னுடைய முதல் எதிரி பிருத்திவிராஜ் சௌகான் தான் என்று அவள் தந்தை அடிக்கடி கூறுவதை அவள் நிறைய முறை கேட்டிருக்கிறாள். அதேபோல் பிருத்திவிராஜ் சௌகானின் திறமையும் வீரமும் நற்குணமும் நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கிறாள். ஆனால் அவன் தன் தந்தையின் எதிரியாக இருந்தது அவளுக்கு நெருடலாக இருந்தது. இருப்பினும் பிருத்திவிராஜ் சௌகானை பற்றி அந்த ஓவியரிடம் நிறைய கேட்டு தெரிந்து கொண்டாள்.
சம்யுக்தாவிற்கு திருப்தி தரும் வகையில் அவளுடைய ஓவியத்தை வரைந்து கொடுத்துவிட்டு ஓவியரும் அவளிடமிருந்து விடை பெற்றுச் சென்றார். ஒரு நாள் வேலை நிமித்தமாக அந்த ஓவியர் பிருத்திவிராஜ் சௌகானை சந்திக்க நேர்ந்தது. அவனிடம் அன்று கன்னோசியில் நடந்தது எல்லாம் விரிவாக கூறினார். ஒரு பெண்மணி தன்னை பற்றி இவ்வளவு விஷயங்கள் கேட்டிருக்கிறாளா? யார் அந்த பெண் என்று அவன் ஆவல் மேலிட ஓவியரிடம் கேட்டான். அவள்தான் கன்னோசி மன்னர் ஜெயச்சந்திர ரத்தோரின் மகள் என்று கூறி தன்னிடம் இருந்த சம்யுக்தாவின் ஓவியத்தை எடுத்து பிருத்திவிராஜிடம் காட்டினார். பிருத்திவிராஜுக்கு அந்த ஓவியத்தை பார்த்ததும் தன் உடலில் மின்சாரம் பாய்வதைப் போல் உணர்ந்தான். அவள் அழகில் சொக்கி போனான். ஆனால் பிருத்திவிராஜனும் சம்யுக்தாவைப் போலவே அவள் தந்தையின் பெயரை கேட்டதும் மருண்டு போனான். தன்னை எதிரியாக பாவிக்கும் ஒரு மன்னரின் மகள் மேல் தான் மையல் கொள்ளலாமா என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். ஆனாலும் அவள் ஓவியத்தின் மேல் வைத்த கண்ணை அவனால் எடுக்க முடியவில்லை. அவளின் அழகை எல்லாம் ஒரு கவிதையாக வடித்து அந்த ஓவியரிடம் கொடுத்து இதை யாருக்கும் தெரியாமல் சம்யுக்தாவிடம் கொடுக்கச் சொல்லி கொடுத்தார். பிருத்திவிராஜின் ஓவியத்தை கண்ட நாள் முதல் அவன் மேல் நினைவாகவே தூக்கத்தை இழந்து சம்யுக்தா தவித்துக் கொண்டிருந்தாள். அதிர்ச்சிக்குள்ளாகும் விதமாக அவளுடைய தந்தை அவளுடைய சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்தார். அந்த நேரத்தில்தான் ஓவியரிடமிருந்து அந்த ரகசிய ஓலை வந்தது. அதை பிரித்து பார்த்த அவள் மகிழ்ந்து போனாள். அவளின் அழகை கவிதையாக வடித்து என்னை கரம் பிடிக்க உனக்கு சம்மதமா என்று கேட்டு பிருத்திவிராஜ் எழுதியிருந்தான். உடனே க்ஷண நேரத்தில் எதை பற்றியும் யோசிக்காமல் என்னை உடனடியாக இங்கிருந்து அழைத்துச் செல்லுங்கள் என்று அந்த ஓவியர் மூலமாக பதில் ஓலையை அனுப்பி வைத்தாள். சுயம்பர நாளும் வந்தது. எல்லா இளவரசர்களுக்கும் அழைப்பு அனுப்பப்பட்டிருந்தது, பிருத்திவிராஜனை தவிர. அவள் தந்தை பிருத்திவிராஜனை பழிவாங்க இதுதான் நல்ல சமயம் என்று பயங்கர திட்டம் தீட்டினார். அவனை அவமதிக்கும் விதமாக அவனை ஒரு காவலாளி போல் சிலை வடித்து சுயம்பரம் வாசலில் நிறுத்தி வைத்தார். சம்யுக்தா அழகு பதுமையாக சுயம்பர ஹாலில் நுழைந்தாள். ஒவ்வொரு இளவரசனின் முகத்தையும் கூர்ந்து பார்த்து இந்த கூட்டத்தில் பிருத்திவிராஜ் எங்கேயும் இருப்பானா என்று ஆவலுடன் தேடி பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் அவளுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. அந்த கூட்டத்தில் பிருத்திவிராஜ் தென்படவில்லை. கூடியிருந்த இளவரசர்கள் அனைவரும் இந்த மாலை தங்களுக்குத்தான் என்ற எதிர்பார்ப்புடன் ஆவலாக அவளுடைய அசைவுகளை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தனர். அவளோ எல்லா இளவரசர்களையும் கடந்து வாசலில் காவலாளி போல் நின்றிருந்த பிருத்திவிராஜனின் சிலையின் கழுத்தில் மாலையிட்டாள். இதை கண்டதும் அவையினர் அனைவரும் அதிர்ந்து போயினர். அதே நேரத்தில் வாசலின் கதவை உடைத்து கொண்டு ஒரு அழகிய இளைஞன் குதிரையில் பறந்து வந்தான். அவனை கண்டதும் அவள் முகம் மலர்ந்து போனது. அவனும் அவளை காதலுடன் நோக்கி, நீ கூறியது போல் உன்னை அழைத்துச் செல்ல வந்துவிட்டேன் என்று கூறி இரு கரம் நீட்ட அவள் மகிழ்ச்சியுடன் அந்த கரங்களை பற்றி கொண்டு குதிரையின் மேல் ஏறி அமர்ந்தாள். கன்னோசி வீரர்கள் அனைவரும் அவர்களை சூழ்ந்து கொண்டனர். சம்யுக்தாவின் தந்தை, நில், என்னுடைய மகளை இந்த இடத்தில் இருந்து நீ என்னுடைய அனுமதியின்றி அழைத்துச் செல்ல முடியாது என்று கூறினார். மகளா? யார் உங்கள் மகள்? எந்த நொடியில் அவள் என் சிலைக்கு மாலையிட்டாளோ அந்த நொடியிலிருந்தே அவள் என் மனைவி. நான் உங்கள் மகளை கூட்டிச் செல்லவில்லை, என் மனைவியைத்தான் அழைத்துச் செல்கின்றேன் என்று கூறி கன்னோசி வீரர்களை எதிர்த்து தன் குதிரையை பலமாக திருப்பி அந்த இடத்திலிருந்து வீரமாக வெளியேறினான். சம்யுக்தாவை அசிகார் கோட்டைக்கு அழைத்து வந்து எல்லோர் முன்னிலையிலும் விமர்சையாக திருமணம் நடத்தி தன் காதல் மனைவியை கைப்பிடித்தான். அவர்கள் இல்லற வாழ்க்கை இனிதாக நடந்து கொண்டிருந்தது. இந்த நேரத்தில் மன்னன் முகமது கோரி பிருத்திவிராஜை நோக்கி படையெடுத்து வருவதாக ஒரு ஓலை செய்தி அனுப்பியிருந்தான். அந்த நேரத்தில் பரந்த நிலப்பரப்பை ஆண்டு வந்தவன் பிருத்திவிராஜ் மட்டும் என்பதால் முகமது கோரியின் கவனம் பிருத்திவிராஜின் மேல் திரும்பியது. இதை கேட்டதும் சம்யுக்தா பயந்து போனாள். முகமது கோரியின் படைபலத்தை பற்றி அவள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறாள். எனவே தன் கணவனிடம் நாம் என் தந்தையின் உதவியை பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறினாள். ஆனால் பிருத்திவிராஜனோ, சம்யுக்தா, பயந்து விட்டாயா? இந்த முகமது கோரி படையெடுத்து வருவது இதுதான் முதல் தடவை இல்லை. ஏற்கனவே அவன் பதினைந்து முறை படையெடுத்து வந்துள்ளான். ஒவ்வொரு முறையும் நான் தான் என் ரஜபுத்திர வீரர்களின் உதவியுடன் அவனை வெற்றி வாகை சூடியிருக்கிறேன். இந்த முறை மட்டும் ஏன் பயப்பட வேண்டும்? நீ அமைதியாக இரு, நான் வெற்றி வாகை சூடி வருவேன் என்று கூறி புறப்பட்டுச் சென்றான். தரைன் என்ற இடத்தில் முதலாம் தரைன் யுத்தம் நடக்க ஆரம்பித்தது. பிருத்திவிராஜ் வெற்றி வாகை சூடி களிப்புடன் அரண்மனைக்கு திரும்பினான். சம்யுக்தா மகிழ்ச்சியுடன் அவனை வரவேற்று விழாக்கள் பலவற்றிற்கு ஏற்பாடு செய்தாள். நாட்கள் இன்பமாக கழிந்து கொண்டிருந்தன. ஆனால் இது ரொம்ப நாள் நீடிக்கவில்லை. திரும்பவும் முகமது கோரி அடுத்த படையெடுப்பிற்கு தூதுவோலை அனுப்பினான். இந்த முறையும் சம்யுக்தா தன் தந்தையின் உதவியை ஏற்பது நல்லது என்று பிருத்திவிராஜனுக்கு அறிவுரை கூறினாள். ஆனால் பிருத்திவிராஜனுக்கு அவனுடைய சுய கௌரவம் இடம் கொடுக்கவில்லை. போன முறை எப்படி வெற்றியுடன் திரும்பி வந்தேனோ அதேபோல் இந்த முறையும் வெற்றியுடன் வருவேன், நீ பயப்படாதே என்று கூறி போருக்கு சென்றான். சம்யுக்தாவும் அவன் வருகைக்காக வழிமேல் விழிவைத்து காத்திருந்தாள். ஆனால் வந்ததோ அவனுடைய மரணச் செய்தி. அவனுடைய மரணச் செய்தியை கூறிய தூதுவர்கள் முகமது கோரி வேகமாக நம் கோட்டையை நோக்கி முன்னேறி வந்து கொண்டிருக்கிறான் என்ற செய்தியையும் கூறினார்கள். அந்த காலத்தில் வெற்றியடைந்த மன்னர்கள் தோல்வியடைந்த மன்னர்களின் நாட்டு பெண்களை சூறையாடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். எனவே தன் மானம் பறிபோவதற்கு முன் தானும் தன்னுடைய கணவனை பின்பற்றி அவனுடன் மேலுலகம் செல்ல தீ மூட்டி அதில் தன் உயிரை மாய்த்து கொண்டாள். அவள் உடல் எரிந்து சாம்பலாகி பஸ்பமாகி போனது.
பிருத்விராஜ்chaugan சம்யுக்தா இருவருடைய பூத உடல் அழிந்ததே தவிர அவர்கள் காதல் காவியம் இன்றும் இலக்கியத்திலும் வரலாற்றிலும் அழியா காவியமாக இடம்பெற்று திகழ்கின்றது.